பாருங்க, அதில் ரெண்டு அண்ணியாக்களை வீச போயினோம். இன்றைக்கு எங்கே அடிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து Mullaithivu கடற்கரையில் அடிக்கிறேன். Mullaithivu கடற்கரையில் வந்து பாருங்க, ஆமி போட்ட பாயிண்ட் எல்லாம் வந்து கடலுக்குள்ளே போயிட்டு பாருங்க. அப்படி அடிச்சிருக்குது கடல். இங்கே இங்கே எப்படி அரிச்சிருக்குதுன்னு பார்த்தீங்களா? எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. இது மணல் என்ன நெத்தலி மங்கு என்ன இது மற்ற சாலை மங்கு என்ன எனவே விலையெல்லாம் விட்டுருக்கீங்க மாமா என்ன அதுக்குள்ள போன வருஷம் கூட தான் அது சொன்ன
நான்
வட்டுவால் பாலத்துக்கும் அதாவது கடலுக்கும் இடையில இருக்கிற அந்த மண் அணைகளை வந்து அகற்றி இப்போ ஒரு கிழமை ஆகுது. இதான் அந்த ஊரி என்று சொல்ற சின்னன் பார்த்தீங்களா? என்ன நல்ல ஒரு வடிவான குடை கொண்டு அடிச்சிருக்கிறீங்க. வேற லெவலில் இருக்குங்கடா கூட.
இந்த பாருங்க, இந்த இயற்கை நஷ்டத்தால இந்த வெள்ளழி வந்து சொல்லி ஒரு நிவாரணமா உண்டா என்ன தந்தா ஒன்றுமே இல்லை.
ரெண்டு பேர் ஆமி தகரம், ஆமியில தகரம் நினைக்கிறேன். எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? கடலை பார்த்தீங்களா? Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே அடிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து Mullaithivu கடற்கரையில் அடிக்கிறேன். வந்து Mullaithivu கடற்கரைக்கு ஏன் வந்து சொல்லிட்டு வந்து இந்த Mullaithivu கடற்கரைன்ற நிலைமைகள் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறேன். வந்து உண்மையிலேயே மற்ற கடல்களை போல வந்து Mullaithivu கடலும் வந்து இந்த இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக வந்து Mullaithivu கடலும் வந்து பயங்கரமாக அடிச்சு கொண்டிருக்குது. அதை விட வந்து வட்டுவால் பாலத்தில் வந்து இப்போ மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த விடயங்களை இதில் பதிவிட போகிறேன். வட்டுவால் பாலத்துக்கும் கடலுக்கும் இடையில வந்து இருக்கிற நீரோட வந்து கடலோட கலக்கப்பட்ட நிலையில இருக்குது. அந்த இடையில வந்து மீனை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த விஷயங்களையும் உங்களுக்கு பதிவிட போறோம். மற்ற உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். நீங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பின்னுக்கு பாருங்க, அந்த ஒற்றை பனைமரம் பின்னால் இருக்க வியூ எல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி இதைத்தான் உங்களை பதிவிட போறேன். இந்த Mullaithivu வட்டுவால் பாலத்தின் இயற்கை காட்சியில வந்து நான் உங்களை பதிவிட போறேன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்க மக்களை, இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் Mullaithivu கடற்கரையில் நிற்கிறேன் பாருங்க. Mullaithivu கடலும் வந்து பயங்கரம் அடிச்சு கொண்டு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அதில் வந்து அந்த இதில் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. Mullaithivu கடலில் பாருங்க, அந்த சின்ன சின்ன குருவிகள் வந்து அதில் ஏதோ கடலில் கடற்கரையில் வந்து அதை சாப்பிடு கொண்டிருக்குன்னு பாருங்க. அலைகள் எப்படி வந்து கொண்டிருக்குண்டு பயங்கரம் அடிக்குதா Mullaithivu கடலும். பார்த்தீங்களா கடலை எப்படி அடிக்குதுண்டு, பயங்கரம் அடிக்குதா கடல். அந்த குருவிகள் எல்லாம் பறந்துட்டுது, அங்கால பறந்து போயிட்டுது. எப்படி இருக்கு கடலை பார்த்தீங்களா, எப்படி அடிக்குதுண்டு, எவ்வளோ பெரிய அலைகள் உழம்புதுண்டு பாருங்க. இங்க கிட்டத்தட்ட 20 மீட்டருக்கு அங்கால தான் தண்ணி அடிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இஞ்சால முன்னுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து தண்ணி அடிச்சிருக்கு பாருங்க. எப்படி இருக்குது அந்த கடை. எடுக்கிறேன் எடுக்க இல்லை. இங்கே பாருங்க தண்ணியை பாருங்க எப்படி வந்துட்டு இங்கே எங்களை தாண்டியே போயிட்டு தண்ணி பாருங்க. இங்கே பாருங்க தண்ணி போய்க்கொண்டு இருக்குது. பயங்கரம் அடிக்குது இல்லையா? இந்த பாருங்க, இந்த அழகான காட்சிகளை பாருங்க. உண்மையிலே Mullaithivu வந்து ஒரு அழகான கடற்கரை உண்டு பாருங்க. எப்படி பெரிய அலைகள் வந்து கொண்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் வந்து அந்த ஏரல் இருக்குமேண்ணா, பாவம் ஏரல் இருக்கா? ஏரல் ஏரல் கொண்டு நம்ம கரை கொண்டு போகலாம் போல இருக்கு. இப்போ சுனாமி வரணுமா எடுப்பு.
இல்லடா போய் சேர்றாங்க. இங்க ஓடுறத விட கடலுக்கு ஓடலாம். இங்க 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 எப்படி போதும்
இந்த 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 போகுது ஏரல் பாருங்க, உள்ளுக்க போகுது. இந்த இந்த பாருங்க ஏரலை பார்த்தீங்களா அப்படி உள்ளுக்க போகுது. இங்க பார்த்தீங்களா உள்ளுக்குள்ள போயிட்டுது, இப்படிதான் போகும். இங்க பாருங்கப்பா கடலை.
பாத்தீங்களா நான் எப்படி இருக்கேன்?
இங்க பாருங்க, இதுல பாருங்க ஏரல் எங்க உள்ளுக்க போகுது, பெரிய ஏரல் ஒன்று. இங்க இதான அந்த ஊரி என்று சொல்ற சின்னன் பாத்தீங்களா உள்ளுக்க போகுதுங்க, தண்ணி இதுக்குள்ள போகுது பாத்தீங்களா, மண்ணுக்குள்ள எப்படி போகுதுண்டு. என்னப்பா அப்படி இது அடிக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து சரியா வந்து வட்டுவாகல் வந்து பாலத்தடியில் நிற்கிறேன் வந்து. வட்டுவாகல் பாலம் வந்து திறந்து விட்டு இப்போ ஒரு கிழமைக்கு மேலே ஆகுது வந்து. அதாவது அந்த வட்டுவாகல் பாலத்துக்கும் அதாவது கடலுக்கும் இடையில இருக்கிற அந்த மண் அணைகளை வந்து அகற்றி இப்போ ஒரு கிழமை ஆகுது. அதுக்கு முன்னுக்கு தான் நான் நிற்கிறேன் வந்து பாருங்க. இதுதான் அந்த கடற்கரை சைட் வந்து பாருங்க அப்படி இருக்குதுண்டு. இதில் தான் முன்னுக்கு தான் இதில் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறேன். நான் அதை உங்களுக்கு கொண்டு கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க. இஞ்சால வந்து கடல், அங்கால வந்து கரை பாருங்க. ரெண்டையும் வந்து அதில் இந்த இடையில இருந்த அந்த மண்ணை தான் வந்து அகற்றி இருக்குது. நான் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க. இந்த கடலை பாருங்க எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இங்கே அந்த இடத்துல பாருங்க அப்படியே மண் அவ்வளோ அரிச்சி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அப்படி ஒரு பயங்கரமாக அடிச்சு கொண்டு இருக்குது கடல் வந்து. இங்கே பாருங்க வேர்கள் எல்லாத்தையும் அறத்தை போட்டு இருக்குது பாருங்க. பாருங்க ஒரு அழகான ஒரு காட்சி உண்டு. அங்கால சைடில் வந்து இந்த கோபுரம் இருக்குது பாருங்க. அதில் அங்கால வந்து இராணுவத்தினர் இருக்கு நம்ம வந்து. இங்கே பாருங்க அதுக்குள்ளெல்லாம் தண்ணி எல்லாம் வந்து நிரம்பி இருக்குது பாருங்க. எப்படி அடிச்சிருக்குதுன்னு சொல்லி கடல். இந்த இதெல்லாம் தண்ணி வந்திருக்குது. அந்த பனை மரம் இதெல்லாம் தண்ணி வந்திருக்குது. அப்படி அடிச்சிருக்குது கடல்.
ரெண்டே காலம் வந்து சரியாக வந்து 6:30 ஆகுது டைம் வந்து. பாருங்கள் எப்படி கடல் அடிக்குதுன்னு சொல்லி. Mullaithivu கடல் வந்து வட்டுவால் பாலத்தையும் Mullaithivu கடலையும் இணைக்கிற அந்த ஏரியில் தான் நிற்கிறேன் பாருங்க. எப்படி அடிச்சு கொண்டு நிற்குதுண்டு பாருங்க. எத்தனை பேர் வேலை வீசி கொண்டு இருக்கிறோம்ட்டு பயங்கரமாக அடிக்குது பாருங்க.
வெள்ளம் இங்கே ஏற்றுறது.
வெள்ளக்கணியம்ன்றது என்னது? கடல்ல இருந்து இங்கெல்லாம் பாயிறதான் வெள்ளக்கணியம்னு சொல்கிறதா?
அது வெள்ளக்கணியம்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ வெள்ளக்கணியம் நிலவு வர்ற டைம், நிலவு வர்ற டைம், நிலவு காலைக்கு டைம் வெள்ளக்கணியம் பண்ணுவாங்க.
ஆ சரி சரி சரியா.
இப்போ கடலில் இந்த தண்ணி வாங்கி இனி வடு டைம் அது கொஞ்சம் லேட்டாக வடு தூங்கால தண்ணி பாயும், பாய் வந்து ஆறு ஓடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்புறம் ஆறு ஒடுங்கினது ஒடுங்குமே நான் உள்ளுக்கு இழுக்கலாம்.
தண்ணி இங்கால இழுக்க விழுக்கல ஆறு எடுக்கும். அங்கேருந்து வரைக்க தண்ணி என்ன செய்யும்?
இதெல்லாம் இப்போ இது அரிச்ச மண் தானே, என்ன போலி மண் தானே இது?
ஓ இதெல்லாம் கடல் மண் தானோ.
என்ன ஆள் உள்ளுக்குள்ள இறக்கிடம் இல்லை ஆக்களை.
இது ஆறு கொஞ்சம் முடங்கிக்க இது தலை முடியும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆறடியேக்க தலை முடியும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆறடியேக்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா தண்ணி கீழே ஊற்று ஊற்று வந்து அரிச்சு தான் அந்த தலை முடிஞ்சு விழுகிறது.
ஓ அரிச்சிரும் இவ்வளோ கணையர் விலையெல்லாம் விட்டுருக்கணும் மாமா என்ன அதுக்குள்ளே.
முந்தி வீசைக்கெல்லாம் மண் எந்த வேலை கடலில் போன வேலை தான்.
போன வருஷம் போன வருஷம் கூட தான் அதை சொன்னது நேற்று.
ஓ ஓ போன வேலை எந்த வேலைன்னு எடுத்தது எடுத்தது.
ஆ ஆ அதான் சொன்னேன், போன வருஷம் போன விலைண்டாக்கி இந்த வருஷம் அடுத்து ஆமாண்டு.
ஓ போன வருஷம் தலைமுடியை விட்ட வேலை இவர் எடுத்தான் தந்தவர்.
இந்த வருஷம் தான் எடுத்துருக்கிறா.
யாரு? ஓ யாரு பாரப்பா மண்
சரி, என்ன சின்ன சின்ன இதால் தான் பாடுது என்ன?
நகரம் வந்து பிறகு
இது என்ன இது சாலமங்கு? ம் என்ன நல்ல ஒரு வடிவான குடை ஒன்று அடிச்சிருக்கிறீங்க. ஆ
முளைக்கு நல்ல
வேற லெவலில் இருக்கும் கூட கூட. பாருங்க, அதில் ரெண்டு அந்நியாக்களை வீச போயினோம். அங்கே பாருங்க, இந்த கடலுக்கு அங்கால நிற்கிறார் பாருங்க. சொடுவாக்கி அங்கால ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க. இந்த இதை பாருங்க, எவ்வளோ தூரத்தில் நிற்கிறான்னு பார்த்தீங்களா? பாருங்க, கீழே விழுது. அதில் உண்டு. இதில் பாருங்க, பாறை குட்டிகள் பிடி ஓடுது. அது என்ன மீன்? அது சின்ன குட்டி சிரலி. கொடுவா மீச அருவா பார்வா ஆறு முகம்தான் கையை வச்சான் தூள். வந்தது பாஞ்சிட்டு சொன்ன உடனே. என்ன அது அறுத்துருக்கு?
சுறாவு
சுறாவா? ஆ
கரியால போனது இவர் கூப்பிட நான் ஓடி போய் வீசினா அது போச்சு.
4 லெவல என்ன கிடந்திருக்கு.
நல்ல சைஸ் அது.
அறுத்துருக்கு என்ன?
ரத்தத்தை குடுத்து
கொஞ்சம் மீன்
<laughs> ஆத்துக்கு
நல்ல சைக்கிள் எவ்வளோ டீக்கில் வரும். ஓ என்ன சரியான போனது எங்க கூப்பிட.
பாருங்க எப்படி இருக்காண்டு.
வரட்டு செப்பட்டே பத்தி போட்டு துருவாங்க. இங்க என்னப்பா இங்கே பிரிச்சு போய்க்கிறது ரெண்டு மூணு சாமான் மூணு சாமான்.
4 மணி ரெண்டு ரெண்டு இடத்த பிச்சிருக்கு. இப்போ அறுத்த வரதுக்குள்ள வரத்தானே வேணும் என்ன?
நண்பன் அது குடும்பமா வந்து போயிருக்கடா. டேய் ஓமடா அங்க ஏகப்பட்ட ஓட்டம் கிடக்குடா. இங்க பாரு.
ஓ
இங்கே அது குடும்பமா வந்து போயிருக்க.
குடும்பமா வந்து போயிருக்குதா?
குடும்பமா வந்து போடா. அது பேரம் பேத்தி எல்லாம் வந்து மச்சான் அப்படின்னு இருந்தா போனி.
போட் மாதிரி தான் நிற்குது அதுங்க. அப்படி மிதக்குதாண்டு கூலக்கடாய் நல்ல இறைச்சி அது. இங்கே பாருங்க, கடலுக்குள்ள இருந்து ஒரு தகரத்தை எடுத்து கொண்டு வர திமிங்கலமா பார்த்தீங்களா? இங்க ஆமி தகரம், ஆமிர தகரம் நினைக்கிறேன்.
திருப்பியும் அந்த ஆள்ட வேலைதான் கிளிக்கு.
என்ன திமிங்கலம் மாட்டிட்டு போல. ஆற ஜீன்ஸ் உண்டு திருக்கவாளையா.
அப்ப ஏதோ பெருசா முட போதும், போங்க திருப்பி போடுங்க.
இது என்ன இப்போ இதில் குத்தி போட்டு போட்டோ இழுத்து போவோமோ? அப்படியா?
ஓ
ஆ முள்ளும் இருக்கு என்ன இதில்?
இவர்தான்
இல்லை டெக்னிக்கலும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் என்ன. இப்படியா குத்தி இப்படியா விட்டா சரி, அவர் இழுத்து கொண்டு போவேன்.
அவர் கொண்டு திரிவார்
ஆ
பாருங்க, கொண்டு திரிவார். அங்க கொண்டே போடணும் கடல் வாய்.
ரைட்டு வாங்க பார்ப்போம். ஆளை வந்து இப்போ இதை வச்சு பாருங்க ஒரு மீன் பிடிக்க போயினோம். பாருங்க இழுக்கிறார், ஓடுறார் பாருங்க. இதுல எல்லாம் முன்ன பாருங்க, இதுல ஆமிர பாயிண்ட் எல்லாம் பாருங்க கடலுக்குள்ள போயிருக்குங்க. இந்த ஆமி போட்ட பாயிண்டை பார்த்தீங்களா? Mullaithivu கடற்கரையில வந்து பாருங்க ஆமி போட்ட பாயிண்ட் எல்லாம் வந்து கடலுக்குள்ள போயிட்டு பாருங்க. அப்படி அடிச்சிருக்குது கடல். இங்க பயங்கரம் அடிச்சோன்றது பாருங்க. இப்போ எப்படி அரிச்சிருக்குன்னு பாத்தீங்களா? இந்த நிலத்தை ஃபுல்லாவே அரிச்சிட்டு இங்கால பயங்கர வேகமா வந்து கடல் அடிக்குது பாருங்க. இங்க கிட்டத்தட்ட நானே ஒரு 10 அடி உயரத்துக்கு மேலதான் நிக்கிறேன் பாருங்க. அவ்வளவுக்கு கீழே வந்து பள்ளமா இருக்குது. அப்படி கடல் அடிச்சு கொண்டு இருக்குது பாத்தீங்களா?
எவ்வளோ போகாம அடிக்குது அந்த கடை. இஞ்சாலெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் ஓறிட்டு பாருங்க. இந்த போட்டுட்டார் பார்த்தீங்களா? இனி அந்த கலரை வந்து இழுத்து கொண்டு போகும். இங்கே பாருங்க தண்ணி எங்கே ஓறி வருது. இங்கே இவ்வளோ தூரத்துக்கு ஓறிட்டு பார்த்தீங்களா தண்ணி இங்கே எப்படி அடிச்சு ஓறுதுன்னு பார்த்தீங்களா? பயங்கரமாக அடிக்குதா தண்ணி பாருங்க. இந்த அதெல்லாம் அந்த மீன் பிடிச்சோன்னு இருக்கணும் பாருங்க. எப்படி கடல் அடிக்குது அந்த Mullaithivu கடல் ஃபுல்லாகவே பாருங்க எப்படி ஓறிட்டாண்டு. இங்கே எப்படி அரிக்கி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க கடலை பாருங்க எப்படி அடிக்குதுண்டு. என்ன மீன் பொடிபடுதா?
குடி வர்றது
ஏன்
இல்லை, இப்படித்தான் நிலைமைகள் எங்களை கையில் சரியான கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே. அதான் அதான் அதான்.
அப்போ இன்றைக்கு இந்த பாருங்க, இந்த இயற்கை தானோ இந்த வெள்ளாளி வந்து சொல்லி ஒரு நிவாரணமா உண்டா என்ன கந்தான் ஒன்றுமே இல்லை.
ஆ ஒன்றுமில்லை, ஒரு வந்து பார்க்கவே இல்லை இன்னும்.
ஏன் நான் கூட ஒரு கேட்கவும் இல்லை.
ஆ ஆ
இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, வெள்ளனை வீசினா ஒரு அரை கிலோ நெத்தலி வேறு, அதை கொண்டே கொடுத்தோம்.
ஆ அந்த அதில் முன்னுக்கு பட்ட பாலத்தில் வச்சிருக்காதா?
ஓ அப்போ அதை கொடுத்துக்கிட்டு வாரம் ஓடி அடுத்த ஏதோ வீசினா தான் எங்களை சிலவுப்பாடுகள்.
அது சரியோ.
அப்போ ஒரு நேரமாவது சரி இந்த நிவாரணத்துக்கு தர வேணுமே ரெண்டு நான் யோசிச்சேன் எங்களை பற்றி.
அது சரி. ஒரு ஜோசியா எலெக்ஷனுக்கு வருவாங்க எல்லாரும். ஆ
வந்து எனக்கு போடும் உனக்கு போடுன்னு கேட்கிறே தவிர இந்த அடுத்த மழையும் வந்து திருப்பியும் வெள்ளம் வெள்ளத்திலே இருக்கிறோம்.
ஆ அதானே என்ன
இன்றைக்கும் தான் இந்த விளையாடி காடி எங்களை சீவியம் என்ன ஒரு பிடி அரிசி யார் எங்களை சாதிகள் நீங்கள்?
சுயம் இல்லை. சரியோ. ஆ ஆ ஆ அதுதான் எல்லாமே கரைச்சல் தானே என்ன? ஆ எவ்வளோ காலமாக வீசுறீங்க வேலை?
நாங்கள் சார் ஒரு 13 வயதுலேருந்து 13 வயதுலேருந்து இப்போ
ஆ இப்போ அங்கால என்ன அதில் மீன் குறைவு அங்கால பக்கத்தில்.
இல்லை. இதில் ஆற்றுல வந்து இப்போ என்னென்ன முதல் பிரச்சனை, ஆற்றுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லை.
ஆ ஆ
இப்போ வந்து இதில் பொதுவாக இதில் வீசி புழைச்சி சாப்பிடலாம்.
ஆ
ஆற்றுல வந்து இப்போ ஆறு பாற நேரம் உற்பத்தி ஆகிறது.
ஓ ஓ
மிச்சத்தை தண்ணி அங்கே போய் மீன்கள் வந்து இனம் பெருக்கம் செய்கிறது.
பேரு. ஆ
இப்போ இரவில் என்ன செய்கிறாங்கன்னா கட்டுப்பாட்டு ஒரு பிடிக்கிறவங்களும் சங்கங்களால் ஒன்றுமே செய்கிறே இல்லை.
ஓ ஓ
அதால் என்ன செய்கிறாங்கன்னா இரவில் வலையில் படுக்கிறாங்க.
ஆ ஆ
வலையில் படுத்து இந்த தொழிலை முற்றாக அழிக்கிறாங்க.
அழிக்கிறாங்க. சரி சரி.
இல்லையண்டா கடலை விட இந்த சிறு ஆறு வந்து நியாயமா இல்லை. மக்களும் ஒரு 1000 குடும்பம் சாப்பிடக்கூடிய ஆறு.
ஓ
இதுல வந்து இரவுல தெரியாம வந்தோன்னா இந்த வலையில படுக்கிறாங்க.
ஆ
அப்ப அதுக்கு ஒரு நடைமுறைப்படுத்தி அதை கட்டுப்பாடு கொண்டு வந்தால் 1000 குடும்பம் வடிவா சாப்பிடும், எந்த பிரச்சனையும்.
ஆ சாப்பிடுவோம். சரி.
இதுல நம்ம 53 வயசுல வீசி வலிக்குன்னா எனக்கு இப்போ 3 பிள்ளையாச்சு, 53 வயது.
ஆ ஆ
இப்போ இந்த ஆத்திர உழைச்சி தான் சாப்பிட்டு இருக்கோம். நாங்கள் பெருந்தொழில் ஒன்றும் இல்லை.
இல்லை சரியா.
அப்படி வருமானம் தந்த ஆறு அதை இப்போ சரியா வந்து ஒரு சிலர் 1000 குடும்பத்தில் ஒரு 4 பேர் அந்த வலையை படுத்து ஆற்ற அழிக்கிறால இனப்பிறக்கம் ஒன்றுமே இல்லாமல் போகுது.
ஆ எல்லாம் பிரச்சனை தான். ம் ம்
மற்றபடிக்கு இப்போ எல்லாம் இந்த வெள்ளம் படுப்பாய்க்குள்ள இந்த ஆற்றுல நல்ல இறால்கள் வீசுறது, நல்ல மீன்கள் வீசுறது, எல்லாத்தையும் இப்போ சாப்பிட இருட்டுக்கு வந்து வலையை விட்டுருவாங்க.
அதான் என்ன அதால இங்கே
அதால ஒன்றுமே இல்லை. இது உண்மையில இது ஒரு கட்டுப்படுத்தி ஒழுங்கு கொண்டு வருவாங்களா இருந்தால் இந்த ஆற்றுல நாங்கள் இன்றைக்கு நேற்றில் நாங்கள் இந்த சங்கங்களை விலை பிடிக்கிறாங்கல்ல, ஆக்கின சாங்கின கைக்க விட்டாங்க.
அதான் அதான்.
நாங்கள் இதுக்கெல்லாம் அப்படி கேட்கலாம் வருவோம். இதுக்கெல்லாம் அப்படி
இப்போ என்ன இப்போ கடல் தொழில் என்ன மாதிரி அது?
கடல் இப்போ கடல் அடிக்கிறால மறைச்சிருக்கு தானே.
அடி அடி ஓ
மற்ற மாதிரி தொழில் கடல்கள்ல இந்த இறால் படம் போட எல்லாம் ஆறு முறை விற்க பாஞ்சிருக்கு.
படமோ மற்ற கீரி மீனும் இந்த இதான் சூட மீனா கீரியா இதை படுதாமே இப்போ சூட என்ன?
சூரை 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 அது இந்த வளையாக்கு போய்படுது.
அது வலியாக போகிறது உயர்ந்த
ஆ
இன்னொரு கொஞ்ச
கடல்கள்
ஆ ஆ
நாள்ல கடல் சீர் போட்டுரும். இன்னொரு ஒரு வாரத்தில் ஒரு வரக்கிழமை அளவில் இறாலுக்கு வலிக்கட்டுவாங்க.
என்ன 22ஆம் தேதி பிறகு தான் கொஞ்சம் சீராகும் போல இருக்கு என்ன?
அதனால சீராகும் போல
சீராகுமோ
ம் சரி.
இந்த இப்படியான தொழில்கள் இல்லையாண்டு இல்லை, எல்லா மக்களும் சாப்பிடலாம்.
அதான் அதான் அதான்
ஆறு ஒரு கட்டுப்பாட்டு கொண்டுருவோம்.
கொண்டு வந்தால் தான் எல்லாமே நல்லா நடக்கும்.
அதுக்கு
மற்றது நான் உங்களோட வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி அங்கே தண்ணி தான்.
வளவெல்லாம் தண்ணி, இப்போ எங்களுக்கெல்லாம் முழங்கால தண்ணி,
இல்லை ஃபுல்லாக தண்ணி.
சரி சரி.
முழங்கால தண்ணி.
ஆ
இப்போ விடியப்புறத்தில் வர்றாங்க 5 மணிக்கு வீச பெறையிலாது தண்ணி ஐஸ் மாதிரி இருக்கும், படிதான் கிளம்பிக்கிட்டு இருக்கும்.
அதாண்ணா தண்ணி. ஓ ஓ அதான் அதான் விளாங்கு விளாங்குதோ.
போயிட்டு படியும் போகும்போது தான் தொழிலுக்கு வாடுறது. ஓ மற்ற மணிக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
சரி.
வியாபாரங்கள் கொடுப்பாங்க கொஞ்சம் இந்த வலிக்கிற அவங்க வாகனங்களுக்கு இல்லை ரோட்டு எல்லாம் சிக்கல் தானே.
ஆ ஓ சரி சரிங்க.
இப்போ தம்பி பொதுவாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, எப்போடா இறால் சாடியா கொஞ்சம் வளரட்டும், எப்போ கூடு கட்டி நாங்கள் நல்லா இருக்கணும், மற்ற குடும்பம் பசியும் பட்டியுமா கிடந்து
முளைக்க மாட்டேன் வளர மாட்டேன்.
அதான்
ஆ ம்
சாகணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தேவை முற்று முழுதாக சட்டவிரோதமான கூடுகள், படுப்பு வலிகள்.
ஆ
எங்களுக்கு அதுகள் இல்லாமல் இருக்க மாட்டோம். நான் சாகும் வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
சரி.
குழைச்சி
உழைக்கலாம். இந்த ஆறு என்ன சாதாரணமாக இப்போ அந்த அத்தனை ஒரு காலம் கட்டுப்பாடாக இருக்குமா இருந்தால் இப்போ இந்த பாய்ச்சல்ல வீச துவங்கினால் இப்போ இந்த ஆறு வந்து மண் மூடி தானாக கடலால் மண் மூடி அடைக்கி அடைச்சின்னு வரைக்கும் இந்த சைஸ் இறாலில் இருந்து இந்த சைஸ் இறால் மட்டும் 3 மாதம் மட்டும் தொளிச்சலாம்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
தொளிச்சது முடிய திருப்பி என்ன செய்யறது, மீன் பெரிய கண், இதை விட பெரிய கண், பெரிய கண் வலையை எடுத்துட்டு போய் மீன் வீச போகிறது.
ஆ ஆ
அது சோளாம்புறம் இப்போ வாடகாத்து சோளத்துக்கு அந்த தொழில் முடிய தண்ணி தம்பியா இவ்வளவுல நடக்கல பருவத்தில் இந்த வலை படுப்பு கொண்டு அனுமதி குறுக்கோட்டு வேலை 5 அஞ்சுக்கு மேற்பட்ட வேலையெல்லாம் படுக்கலாம்.
ஆ சோளத்துக்கு. ஆ ஆ ஆ சரி சரி. ஆ
அவங்க இப்போ என்ன செய்றாங்கன்னு சொன்னா இப்போ குறுக்கோட்டு வேலையை கொண்டு இப்போ ஆறு அடைக்க முடியும் அந்த கூனி பத்தி முடிய டக்குன்னு அதை என்ன செய்யும், நுழம்பு வலை நெட்டுக்கலாம், நுழம்பு வராத நெட்டுக்கலாம், கூனி போகாதன்றால் போகாதானே.
சின்ன வலையை போட்டால் சின்ன குஞ்சு மீனெல்லாம் ஆ போகாதோ
அப்போ எல்லா கூனி இந்த நண்டு குஞ்சு எல்லாம் போய் அதுக்குள்ள மீன் குஞ்சு எல்லாம் போய் இறாலை மட்டும் கூனியை பறிக்கிட்டு மற்ற கவுட்டு கூட தெரிய முடியும்.
எல்லாம் ஆள்.
அவ்வளோ கரையிறது சாவணும்.
ஆ சரி சரி சரி.
அந்த அது சாரமாய் சனமும் இப்படிய தொழிலாம் சாகணும்.
ம் ம் ஆ
அதான் இது எல்லாரும் செய்கிறது. ஒரு குறுகிய ஒரு 10 பேர்னு சொல்லுங்க, எல்லாத்துல ஒரு 10 பேர், பத்து ஒரு 10 பேர்.
அதால எல்லாருக்கும் பாதிப்பு.
ஓ.
அதால எல்லாருக்கும் பாதி.
எல்லாருக்கும் பாதிப்பு. இதுல நல்ல வடிவா தொழில் செய்தன்னா வடிவா சாப்பிடக்கூடிய ஆறு. நாங்கள் தான் சொன்னேன், 13 வயதுல வீசி தீக்கில தூக்கினாங்கன்னா இப்போ 52 வயது.
ம் ஆ ஆ
இன்னும் நான் இதுல உழைக்காத வரலாறு இல்லை.
அதான் அதான்.
காலம் தான் ஏதோ காலம்பரை 1000 1500 உழைச்சுலாம் போவோம். இந்த காலம்பரை வந்து நாங்கள் வீச இந்த தண்ணிக்கு 700 ரூபா தொழில்.
ம் ம் ஆ ஆ பார்த்தீங்களா?
இப்போ ஒரு கூலி வேலையை போனால் அரை நேரம் மத்தியானம் மட்டும் வச்சிருப்பான்.
நிற்பா. அதான் அதான் மழை வந்து வீசியாச்சு
வீசி எங்களுக்கு உடம்பு இல்லாட்டி விட்டுட்டு போயிடலாம்.
விட்டு போகலாம். அதான் ஆ பழுதாகக்கூடாது.
இப்படியான ஒரு வளமுள்ள ஆத்தை ஒரு கொஞ்சம் பேர் இந்த கெடுக்கிறதாலேன்னா இந்த தொழில்கள் அந்நியா போகும். இதை கட்டாயம் ஒரு நடமாப்படுத்துறாங்களே இல்லை.
ம் சரி.
அது பாஞ்சது இதுல அதே ஒரு சொல்றேன், அந்த அந்த கருவி பிடிச்சி பாஞ்சிருக்கு.
என்ன எதில் பாஞ்சது? அந்த அந்த வேலியறைக்கா? ஆ ஆ
இது வந்து இப்ப ஆறு அடைச்சு அடைச்சு மண் கடல் மண் ஏற்றி ஏற்றி இது பொய் மண்.
ஆ ஆ ஆ ஆ
இதுல இடிய வலிக்கிட்டால் சாதாரணமா அந்த சைக்கிள் நிக்குது, அந்த புருவம் அளவுக்கு உடை மண் கீழே போயிடும்.
ஓ ஓ ஆ கீழே அப்படியே போயிடும்.
ஓ அப்ப நாங்கள் என்ன செய்யறோம்னா ஆறு தலைமடி தானே தண்ணியில பாஞ்சிருவோம், தண்ணியில பாஞ்சிருவோம் நாங்கள்.
ஆ ஓ ஓ ஓ ஓ சரி சரி.
இல்லாட்டி மண் மூடி ஒரு அளவு தாண்டு மண் மூடி விலை போனோம்னா எனக்கு இந்த கயிறு கரட்டையெல்லாம் போயிடும், ஆளை சாக்காட்டிடும்.
ஓ ஓ ஓ ஓ ஆ
அப்ப நாங்கள் கவனமா இருக்கும். இந்த முனை வச்சிருக்க அந்த முனை, அந்த முனையெல்லாம் பக்கம் இடியும்.
ஓ ஓ ஓ ஆ விடிஞ்சிடும்.
இது ஒரு ஆறு நல்லா அடைச்சா பிறகுதான் இதெல்லாம் இருக்கும்.
இன்னும் கடல் பெருக்கெடுத்தோன்னா அப்படியே ஃபுல்லாக போயிடும் போல இருக்கா?
ஓ இல்லை, இரண்டாவது போய் மண்.
அடி கூட இருக்கு.
இது இப்போ நீங்கள் வரும்போது ஒரு 15 நாளைக்கு ஏற்றின மண் தான் இந்த பனையிலேருந்து இந்த நீள மண்ணா வேணும்.
இந்த இந்த இவ்வளோ 15 நாளைக்கு வந்து.
15 நாளைக்கு ஏற்றின மண் தான் இந்த
ஆ
அந்த கரையை பாருங்க, அந்த முனி எப்படி இருக்கு.
அது அந்த அதெல்லாம் உடை.
ஓ ஓ ஆ அந்த தொங்கல் இருந்த இது மண்.
அந்த முனமாய் அது அவ்வளோ உடை.
ஓ ஓ அங்கே பாருங்க, இங்கே அதில் பாருங்க வெள்ளை திடல் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க.
திட
அந்த திடல் வந்து இப்போ போட்ட மண். அங்கே அந்த தொங்கல்ல பாருங்க, அந்த பச்சையாக இருக்க மரங்கள் இருக்கு. அதான் உண்மையான இருந்த இடம் என்ன.
இடம் இடம்
இவ்வளவு அரிச்ச முன்னுக்கு மண் வந்திருக்குது. இந்த அடித்த மண்ணுகள் என்ன.
மண்
சரி சரியா
அதை நாங்கள் தள முடிகிறோம்னு சொல்றோம்.
தலைமுடி இங்கே பாருங்க, வடிவாக பார்க்கலாம்.
தலைமடின்னு சொல்றேன். அதுல வந்து ஓ
இங்கே இங்கே பாருங்க,
ஓ பாத்தீங்களா, வடி வேற வடி நீட்டா இருக்கு, கிளியரா இருக்கு.
பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது இந்த
ஆ
இதுலேயும் வந்து கொஞ்சம் பாறை புட்டியல் பட்டிருக்கு பாருங்க ஐயாட்ட. பாறை பாறை என்ன வீசலையா? என்ன குளிருதோ? ஆ
இன்னுமே காண
வரும் வரும் சின்னன் வரும் வேணா ஐயா. வீச வீச தான் வரும் வேணா. ரெண்டா ரெண்டு வரும்.
சின்ன மரஞ்சேரி வரும்.
ஆ என்ன இது பாறைக்குட்டி என்னது?
பொய் பாறை மணலை
ஆ எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. ஆ இது மணல் என்ன?
முப்பத்தி வேலை காஞ்சிக்கிறேன்.
ஆ கஞ்சலோ கஞ்சலம் அடிக்குதோ?
நெத்தலி மங்க என்ன இது மற்ற சாலை மங்க என்ன
சாலம் அங்கே கணக்கு.
எவ்வளோ கொடுங்க. இந்தா. தெருக்குள்ளெல்லாம் பாருங்க எப்படி தண்ணி அரிச்சு ஓடி இருக்குன்னு சொல்லி இங்கே பார்த்தீங்களா இடத்த? இங்கே பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் ஆட்கள் வந்து இருந்து எல்லாம் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டு போகிறவையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு இடங்கள். இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி அடிச்சிருக்கு கடல்ல இருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் தண்ணி ஓடி இருக்கு பாருங்க மண். ஒரு அழகான காட்சியாக தான் உங்களுக்கு இது இருக்கும். இது பாருங்க, இந்தியாவில் வந்து ஆமிர பாயிண்ட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே இந்த இருக்க ஆமிர பாயிண்ட் எல்லாம் உடைஞ்சிட்டு, சில இதுகள் உடைஞ்சிட்டுது. என்ன சரியா? பாருங்க, நாங்கள் வலிக்கிட போகிறோம் இனி.